நம்ம தளபதி அண்ணாவோட அறுபத்தி ஒன்பதாவது மூவி கட்சினோ சார் டைரக்ஷனில் வரப்போகுது, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த மூவி பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வேகமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட ஒரு காலேஜில் சென்னையில் வச்சு நடத்தியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ ஒரு ஜனவரி பிப்ரவரியோட முடிச்சுட்டு நம்ம தளபதி அண்ணா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் அதில் வந்து அரசியலில் ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அதுக்காக தான் பணியெல்லாம் வேகமாக முடிச்சு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணாவோட பையன் jaison sanjay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூவி டைரக்ட் பண்ண போகிறாரு. ஸோ ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி விட்டுருக்காரு. எப்படியும் நம்ம jaison sanjay பார்த்தீங்கன்னா எப்போ போக்கிரியா போக்கிற வேட்டைக்காரன் வே வேட்டைக்காரன் மூவியில் தான் எல்லாருமே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன் அந்த சாங்குக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்க வந்து வெளியே தெரியல. ஸோ வெளியே வரவும் வரவும் இல்லை, பார்த்ததில்ல. நம்ம தளபதினா கூட இன்னும் ஃபோட்டோவும் இப்போ வரைக்கும் நம்ம நிறையா பார்த்ததே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு பேசலாம். லைக்கா ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாசு குறையாமல் அதே மேனரிசத்தில் நம்ம தளபதி அண்ணா மாதிரியே உட்காந்துருக்காரு பார்த்தா. ஸோ வேறு லெவலில் இருக்காருங்க. ஸோ ஆனால் ஹீரோவாக வரலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கடம் இருக்குது. ஸோ இருந்தாலும் டைரக்ஷனில் பெரிய லெவலில் வருவார் அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. ஸோ நம்ம அந்த லைக்கா ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவரோட முதல் மூவியில் வந்து சுதீப் கிஷன் அவர் தான் நடிக்க போகிறார் ஹீரோவாக. அதையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் ராயன் மூவியில் தம்பி கேரக்டர் சூப்பராக பண்ணியிருப்பார், எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் தான் பண்ண போகிறாரு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா jaison sanjay பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் விடாமல் ஃப்ரேம் டு ஃப்ரேம் கதை சொன்னாராம். ஸோ இது என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி கதை சொன்னாராம். ஸோ ஒரு ரெண்டரை மணி நேரம் அவர் கதை சொல்கிறத வச்சு பார்த்தாலே பார்த்ததுமே அவருக்கு பிடிச்சி போச்சான். ஸோ இந்த மூவியை கண்டிப்பாக நான் பண்ணுவேன், இந்த மூவி எனக்கு கேரக்டருக்கு செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவராக யோசிச்சு அவங்க அப்போவே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த வேலைகள் நடந்து இப்போது வீடியோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அண்ணாவோட சிக்ஸ்டி நைன் தீபாவளிக்கு வரப்போகுது. ஸோ அதே நேரத்தில் நம்ம jaison sanjayயோட ஃபஸ்ட்டு ஃபிலிமும் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம தளபதி அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த சினிமா ஃபீல்ட்லேருந்து போகிறாரு. jaison sanjay பார்த்தீங்கன்னா டேரக்டர்னா டேரக்டர் டேரக்டராக ஃபஸ்ட்டு ஃபிலிமில் அடி எடுத்து வைக்கிறாரு. ஸோ நம்ம தளபதி அண்ணாவோட தமிழக வெற்றி கழகம் அந்த செயல்பாடுகள் வந்தீங்கன்னா இப்போ தீவிரமாக நடந்து கொண்டு இருக்குது. அது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடி உறுப்பினர்கள் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷத்தில் ரெண்டு கோடிக்கு மேலே கிராஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இலக்கு. ஸோ நம்ம இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் தமிழக வெற்றி கழகம் சேராமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேருங்க. தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள்.